வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் இன்று கூடுகின்றது நாடாளுமன்றம். சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பில் சட்டமா அதிபருடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். புலம்பெயர் இளைஞர்கள் பிறப்பு, திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை அந்தந்த நாடுகளில் பெற்றுக்கொள்ள டிஜிட்டல் வசதி ஆரம்பம். அரசு முதலில் தன் மீது பதிந்துள்ள தமிழின படுகொலை கரையை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். கையெழுத்து போராட்டத்தில் எதிர்ப்பு. யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் clean Sri Lanka வேலை திட்டம் முன்னெடுப்பு. இலங்கையில் விளையாட்டுத்துறைக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்க தயாராகும் இந்தியா. புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதியில் விபத்து, இளைஞர் ஸ்தலத்தில் பலி. யாழில் மீண்டும் சோதனைச் சாவடி, மக்கள் மத்தியில் அச்சம். இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழகம் சென்ற பதிமூன்று குடும்பங்கள் மீண்டும் இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி மனு. சபரிமலை யாத்திரைக்கான விசேட வழிபாடு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முதல் வார நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகின்ற நிலையில் முக்கிய சில விடயங்கள் தொடர்பில் சூடான வாத பிரதிவாதங்கள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை சபை அமர்வுகள் இடம்பெறவுள்ளன. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் துறைசார் அமைச்சர்களால் முன்வைக்கப்படவுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய விஜயம் மற்றும் சீனாவிற்கு மேற்கொள்ளவுள்ள விஜயம் என்பன பற்றியும் எதிரணிகள் கேள்விகளை எழுப்பவுள்ளன. இன்று மத்திய வங்கி நிதிநிலை அறிக்கை தொடர்பிலும் விவாதிக்கப்படவுள்ளது. நாளை மறுதினம் வியாழக்கிழமை ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் முன்வைக்கப்படவுள்ளது. அரிசி தட்டுப்பாடு, சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு உள்ளிட்ட விடயங்களால் அரசு மீது எதிரணிகள் சரமாரியாக விமர்சனங்களை தொடுத்து வருவதால் அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் சபையும் கூடுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. சட்டத்தை அமலாக்குவதற்கு செயற்படுகின்ற அனைத்து நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் என்றும் அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்றும் மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake இங்கு மேலும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும் சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இந்த சந்திப்பின் போது வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீண்டகாலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனைச் சாவடிகள் மீண்டும் திடீரென்று அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போரின் போதும் போர் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த சோதனைச் சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்டகாலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் இங்கிருந்த சோதனைச் சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. எனினும் அந்த சோதனைச் சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அரசு சோதனைச் சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைப்பதுமான நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அரசின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை தூய்மைப்படுத்தும் நோக்குடன் clean Sri Lanka வேலை திட்டமானது நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கீழான போலீஸ் குழுவினரால் சுன்னாகம் நகரப்பகுதியில் clean Sri Lanka வேலை திட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தலைக்கவசமின்றி வாகனம் செலுத்துகின்றவர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. அதுபோல் வீதியோரங்கள் இடம்பெறுகின்ற சட்ட ரீதியற்ற நடமாடும் வியாபாரங்கள் செய்பவர்கள், வாகனங்களில் தேவையற்ற அலங்கரிப்பு செய்பவர்கள், வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை வீதியில் காட்சிப்படுத்துகின்றவர்கள் உட்பட பலருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவற்றை சீர் செய்யுமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டது. இலங்கையின் விளையாட்டு வளர்ச்சிக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக இந்தியா உறுதியளித்துள்ளதாக இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா மற்றும் இலங்கையின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமார கமகே ஆகியோருக்கிடையான சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் உட்பட பல்வேறு விளையாட்டுகளில் கவனம் செலுத்தி இலங்கை முழுவதும் விளையாட்டு மேம்பாட்டு முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்கப்படும் என்று இந்த சந்திப்பின் போது இந்திய உயர்ஸ்தானிகர் உறுதியளித்துள்ளார். இருதரப்பு உறவுகளை குறிப்பாக இளைஞர் விவகாரத்துறையில் மேலும் பலப்படுத்தும் இலக்கை அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக இந்திய இளைஞர் விவகார பிரிவுக்கு வருகை தருமாறு இலங்கையின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சரை உயர்ஸ்தானிகர் சந்தோஷா அழைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரிசி தொடர்பில் வடக்கு மாகாணத்தில் எழுநூற்று எழுபத்தி நான்கு விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடக்கு மாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீவ் யக்வார் சாதிக் தெரிவித்துள்ளார். அரிசி விற்பனை தொடர்பில் கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரிசி விலை மற்றும் பதுக்கல் தொடர்பில் கவனம் செலுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அரிசி விற்பனை தொடர்பாக வடக்கு மாகாணத்தில் எழுநூற்று எழுபத்தி நான்கு விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் வவுனியா மாவட்டத்தில் அரிசி தொடர்பில் நூற்றி இருபத்தி ஆறு விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் வடக்கு மாகாணத்தில் பெரியளவிலான பதுக்கல்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று தெரிவித்தார். clean Sri Lanka வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் sri Lanka அரசு முதலில் தன் மீது பதிந்துள்ள தமிழின படுகொலை கரையை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சிவகஜன் தெரிவித்தார். நீண்ட காலமாக விசாரணையின் பேரில் sri Lanka வின் சிறைகளில் தமிழ் போர்க்கைதிகளை விடுதலை செய்யக்கோரி வடக்கு கிழக்கு தழுவி முன்னெடுக்கப்படுகின்ற கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தற்பொழுது sri Lanka வினுடைய அரசாங்கம் நல்லிணக்கம் தொடர்பான உரையாடலை இந்த நாட்டிலே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறது. clean Sri Lanka என்கின்ற ஒரு புதிய செயற்திட்டத்தை இந்த அரசு இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த அரசினுடைய கைகள் முழுமையாக இனப்போர் இன படுகொலையின் காரணமாக, ஒரு இனத்தின் மீது வளைந்து திணித்த அந்த போரின் காரணமாக இரத்த கரைகளோடு படை படிந்திருக்கிறது. அதனை அந்த அரசு சுத்தம் செய்து கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த மாணவர் சமூகமாக இங்கு நாங்கள் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறோம். clean Sri Lanka என்பது தனியே சுத்தம், சுகாதாரம், வீதிகளை தெருக்களை சுத்தப்படுத்துகிறோம் என்பதில் மட்டும் இந்த அரசினுடைய நோக்கங்கள், இலக்குகள் அமைந்துவிடக் கூடாது. அது எப்பொழுதுமே மக்கள் மனங்களிலே இருக்கக்கூடிய ஆறாத வடுக்களை, மனங்களிலே இருக்கக்கூடிய ரணங்களை எப்பொழுதுமே தணிப்பதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு வகையிலே இந்த நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான். இந்த மக்களுடைய மனங்களிலே கண்ணீரும் கவலைகளுமாக தேங்கி தேங்கி மக்களுடைய மனம் தொடர்ந்தும் அழுக்குகளால் தான் படிந்திருக்கிறது. அதனையும் இந்த அரசு சுத்தம் செய்வதற்கு முன்வர வேண்டும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினால் டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டமாக புலம்பெயர்ந்த இலங்கையர்கள் பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி அந்தந்த நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளும் டிஜிட்டல் வசதி நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கீழ் இயங்கும் இணையதளம் அமைச்சர் விஜிதஹேரத்தால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த முன்னோடி திட்டம் ஏழு தூதரகங்கள் சார்பில் செயல்படுத்தப்படுகின்றது. இதன்படி Japan, Qatar, Milan, Toronto, Melbourne, Dubai மற்றும் குவைத் தூதரகங்களில் பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் மற்றும் இறப்புச் சான்றிதழை தாமதமின்றி பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு அந்த நாடுகளில் வாழுகின்ற இளைஞர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்காலத்தில் அனைத்து தூதரகங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திர கருத்து தெரிவிக்கையில்,
வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தமது உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான அந்த ஏற்பாடுகளை நாங்கள் கணனி மூலமாக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண பதிவு சான்றிதழ்களை அவர்கள் இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான அந்த ஏற்பாடுகளை நாங்கள் தற்பொழுது செய்து அந்த நிகழ்வு இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டோக்கியோ, டோஹா, குவைத், அதுபோன்று டொரண்டோ, மிலான், துபாய், மெல்பர்ன் போன்ற இந்த நகரங்களில் வசிக்கும் இளைஞர்கள், குறிப்பாக வேறு நகரங்களில் இருப்பவர்கள் கூட இந்த எமது தூதுவர் ஆலயமாக இருக்கலாம், எமது உயர் ஸ்தானிகர் ஆலயமாக இருக்கலாம், மேலும் இந்த கொன்சுலேட்களாக இருக்கலாம், இவை மூலமாக அவர் அவர்களுக்கு தேவையான இந்த உறுதிப்படுத்தப்பட்ட சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது செய்யப்பட்டு எமது வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கௌரவ விஜித ஹேரத் அவர்களினால் அது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதியின் சிராமியடி பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். வவுனியாவிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தனியார் பஸ்ஸுடன் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் புத்தளம் கருவலகஸ்வெவ எட்டாங்கட்டை பகுதியைச் சேர்ந்தவர் என்று போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் சிக்கிய மற்றொருவர் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரது நிலைமை கவலைக்கிடமாக காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பஸ்ஸின் சாரதி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் வீதிகளில் சுற்றித் திரிகின்ற கட்டாக்காலிகளின் உரிமையாளர்கள் எச்சரிக்கை செய்யப்பட்டு அதனையும் பொருட்படுத்தாத பட்சத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் சுயே தனபால தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள வீதிகளில் கட்டாக்காலி மாடுகளின் நடமாட்டங்கள் அதிகமாக காணப்படுவதால் வீதி விபத்துக்கள் ஏற்படுவதுடன் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. இந்நிலைமையை தவிர்த்துக் கொள்வதற்கு இன்றிலிருந்து ஒரு வாரத்திற்கு வடக்கு மாகாணம் முழுவதும் கட்டாக்காலி மாடுகளின் உரிமையாளர்களுக்கு முதற்கட்ட நடவடிக்கையாக எச்சரிக்கை வழங்கப்பட உள்ளது. அவ்வாறு எச்சரிக்கை செய்யப்பட்டும் கருத்தில் கொள்ளாத கட்டாக்காலி மாடுகளின் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். ஐயாயிரம் ரூபாய் போலி நாணயங்களுடன் அடகு நகை மீட்க சென்ற சந்தேக நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் அமைந்துள்ள தனியார் வங்கியில் நேற்று இடம்பெற்றது. குறித்த வங்கியிலிருந்து சம்மாந்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பிரகாரம் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இருபத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களும் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழகத்தில் தஞ்சமடைந்த பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இலங்கை அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என்று இலங்கை அகதிகள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கையளித்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரை முன்னூற்று ஒன்பது இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக அகதிகளாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை அகதிகளாக இந்திய அரசு இதுவரையில் பதிவு செய்யாத காரணத்தினால் இவர்களுக்கு இந்திய அரசால் வழங்கப்படுகின்ற எந்தவிதமான நிவாரணமும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வருவாயின்றி தவித்த இலங்கை தமிழர்களில் ஐந்து குடும்பத்தினர் மீண்டும் சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திரும்பி சென்றுள்ளதாக தமிழக செய்திகள் கூறுகின்றன. மேலும் அகதிகளாக பதிவு செய்யாமலுள்ள இலங்கை தமிழர்கள் பதிமூன்று குடும்பத்தினரையும் படகு மூலம் அல்லது விமானம் மூலம் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு நேற்று தினம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பாதிக்கப்பட்ட இலங்கை அகதிகள் மனுவை கையளித்தனர். சபரிமலை யாத்திரைக்கான விசேட வழிபாடு நேற்று இடம்பெற்றது. வவுனியா குருவன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் வவுனியா தீபன்சாமி தலைமையிலான ஐயப்பன் யாத்திரை குழுவினர் நேற்று தினம் சபரிமலை யாத்திரையை ஆரம்பித்தனர். அந்த வகையில் கார்த்திகை முதலாம் தேதியன்று சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து இந்தியாவிலுள்ள சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதற்கான யாத்திரையினை நேற்று தினம் ஆரம்பித்திருந்தனர். இதன்போது மணி குருசாமி அவர்களாலும் குருமன்காடு ஆலய பிரதம குரு திவாகர குருக்களினால் குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் விசேடமாக அமைக்கப்பட்டிருந்த ஐயப்பனுடைய திருவுருவப் படத்திற்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. இந்த விசேட வழிபாட்டில் ஐயப்பன் சாமிகள், ஐயப்பன் அடியார்கள், பக்த அடியார்கள் என்று பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.